அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கோ செல்வி, தலைமை ஆசிரியை, உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, விசலூர், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். இப்பொழுது என் பள்ளி மாணவி ராஜேஸ்வரி ஔவையாரின் ஆத்திச்சூடி பாடலை சொல்ல இருக்கிறாள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கை. ராஜேஸ்வரி. நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். என் பள்ளியின் பெயர் உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, விசலூர், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். ஔவையாரின் ஆத்திச்சூடி. அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், என்னெழுத்து இகழேல், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியேல், அவ்வியம் பேசேல், அக்கம் சுருக்கேல், உயிர்மை வர்க்கம். கண்டு ஒன்று சொல்லேல், ஞப்போல் வளை, சனிநீர் ஆடு, நயம்பட உரை, இடம்பட வீடு எடேல், இணக்கம் அறிந்து இணங்கு, தந்தை தாய் பேண், நன்றி மறவேல், பருவத்தே பயிர்செய், மண் பறித்து உண்ணேல், இயல்பு அலாதன செயல், அரவம் ஆடேல், இலவ பஞ்சில் துயில், வஞ்சகம் பேசேல், அழகு அலாதன செயல், இளமையில் கள், அறனை மறவேல், அனந்தல் ஆடேல். ககர வர்க்கம். கடிவது மற, காப்பது விரதம், கிழமைப்பட வாழ், கீழ்மை அகற்று, குணமது கைவிடு, கூடிப் பிரியேல், கெடுப்பது ஒழி, கேள்வி முயல், கைவினை நணுகேல், கரவேல், கூடிப் பிரி கொள்ளை விரும்பேல், கூடிப் கோதாட்டு ஒழி, கௌவை அகற்று. சகர வர்க்கம். சக்கர நெறிநில், சான்றோர் எனத்திரு, சித்திரம் பேசு, சீர்மை மறவேல், சுளிக்கச் சொல்லேல், சூது விரும்பேல், செய்வன திரும்பச்செய், சேரிடம் மருந்து செய், சையெனத் திரியேல், சொல் சோர்வு படேல், சோம்பித் திரியேல், தக்கோன் எனத்திரி, தானமது விரும்பு, திருமாலுக்கு அடிமை செய், தீவினை அகற்று, துன்பத்திற்கு இடம் கொடேல், தூக்கி வினை செய், தெய்வம் இகழேல், தேசத்தோடு ஒத்துவாழ், தையல் சொல்கேள், தோற்பன தொடரேல், தொன்மை மறவேல், தோற்பன தொடரேல், இல் நகர வர்க்கம்.
நன்மை
நன்மை கடைப்பிடி. நாடு ஒப்பன செய். நிலையில் பிரியேல். நீர் விளையாடேல். உண்மை நுகரேல். நூல் பல கல்.
நெல்வயல்.
நெல் பயிர் விளை. நேர்மை நேர்விளையா நேர்பட ஒழுகு.
நேர்பட
நைவினை நணுகு. நொய்ய உரையே. நோய்க்கு இடம் கொடேல். பகர வர்க்கம். ப பழிப்பன பகரேல். பாம்போடு பழகேல். பிழைபடச் சொல்லேல். பீடுபெற நில். புகழ்ந்தாரைப் போற்றிவாழ். பூமி திருத்தி உண். பெரிய பெரியாரைத் துணைகொள். பேதைமை அகற்று. பையனோடு இணங்கேல். பொருள்தனைப் போற்றிவாழ். பொருள்தனைப் போற்றிவாழ்.
போர்த்தொழில்.
போர்த்தொழில் புரியேல். மகர வர்க்கம். மனம் தடுமாடு. மாற்றானுக்கு இடங்கொடேல். மிகைபடச் சொல்லேல். மீதுண் விரும்பேல். முன் முனைமுகத்து நில்லேல். மூர்க்கரோடு இணங்கேல். மெல்லி நல்லார் தோள்சேர். மேன்மக்கள் சொல்கேள். ம
மழை மழைவிழியாள்.
மனைவிழியார் மனைவிழியார் மனைமகள் மொழிவது அறமொழி. மோகத்தை மொழி. வல்லமை பேசு. வாது முற்கூறு. வித்தை விரும்பு. வீடுபெற நில். உத்தமனாய் இரு. ஊருடன் கூடிவாழ். வெட்டெனப் பேசேல். வேண்டி வினைசெய். வைகறை துயிலெடு. ஒன்னாரைத் தேறேல். ஓரம் சொல்லேல். நன்றி.